Siragadikka Aasai சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே மனோஜ் தூங்காமல் தனக்கு வந்த லெட்டரை விஜயா கிட்ட காமிச்சு ரொம்பவே பயந்துட்டுருக்காங்க. இங்கே உடனே விஜயாவும், நீ எப்பயுமே எல்லா விஷயத்துக்கும் பயப்படுறது யாருக்கோ தெரிஞ்சிருக்கு, அது மட்டும் இல்லாமல் நீ கடையில் எப்படி இருக்கன்னு கவனிச்ச யாரோ ஒருத்தர் தான் உன்னை ஈஸியாக ஏமாத்துறதுக்காக இப்படி லெட்டரெல்லாம் அனுப்பி வச்சிட்ருக்காங்க. இதை நீ பெருசாக எடுத்துக்காம கடையில் கவனமாக உன்னுடைய வேலையை நல்லா பாரு மனோஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜும், இல்லைம்மா, ஏற்கனவே லெட்டர் கொடுத்ததால தான் நான் போயிட்டு அங்கே ஜோசியரெல்லாம் பார்த்து எனக்கு எந்த விதமான பிரச்சனையும் என்னை சுற்றி இருக்கிறவங்களால வரக்கூடாதுன்னுட்டு இப்படி நான் எல்லா சட்டையவும் கலர் கலராக போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனால் மறுபடியும் இப்படி என்னை தேடியே வந்து ஒரு ஆள் லெட்டர் தராமா, எனக்கு கடைக்கு போகவும் பயமாக இருக்குது, இந்த லெட்டரில் எழுதியிருக்கிறதெல்லாம் படிக்கும்போது ரொம்பவே பயமாக இருக்குமா, இது மட்டும் அப்படியே நடந்துருச்சுன்னா அவ்வளவுதான் அப்படின்னு சொல்ல, வாயை மூடுடா, அங்கே எழுதியிருக்கிறது என்னை குறிச்சும் தான் எழுதியிருக்குது, அப்போ எனக்கு ஏதாவது ஆயிருமா என்ன, நான் நல்லா ஆரோக்கியமாக தான் இருக்கேன், நீ போய் முதல்ல தூங்கு, உன்னால் நீ செய்கிற ஒவ்வொரு செயலாலையும் எனக்கு தான் தூக்கம் வர மாட்டேங்குது, அதனால் வீட்டில் யார்கிட்டையும் இந்த விஷயத்த சொல்லாத, நீ இப்படி பயந்துட்டுருக்கேன்னு முத்துவுக்கும் மீனாவுக்கும் தெரிஞ்சா உன்னை மதிக்கவும் மாட்டாங்க, உன்னை எல்லாரும் முன்னாடி நிற்க வச்சு அவமானப்படுத்திடுவாங்க, போடா, இதை பற்றி யோசிக்காம போய் நல்லா தூங்கு அப்படின்னு சொல்லி அனுப்பிடுறாங்க விஜய். அடுத்த நாள் மனோஜ் கடைக்கு போகணுன்ற எண்ணமே இல்லாமல் ரொம்ப நேரமாக தூங்கிட்டு இருக்காரு. மனோஜ் பக்கத்தில் அந்த லெட்டர் இருக்கிறத ரோஹிணி என்னன்னு பார்க்குறாங்க. அதை படித்து பார்த்துட்டு, என்ன இது, இந்த லெட்டரை பற்றி மனோஜ் என்கிட்ட எதுவுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கிட்ட அந்த விஷயத்தை கேட்கறதுக்காக ரோஹிணி எழுப்புறாங்க. உடனே மனோஜும், என்ன ரோஹிணி, நைட்டெல்லாம் நான் ஒழுங்காக தூங்கவே இல்லை, நான் கடைக்கு கொஞ்சம் லேட்டாக போய்க்கிறேன், அதான் ஸ்டாஃபெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க பிஸ்னஸை நல்லபடியாக பார்த்துப்பாங்க, நீ பார்லருக்கு கிளம்பு ரோஹிணி அப்படின்னு சொல்ல, இது என்ன லெட்டர் மனோஜ், யார் உனக்கு இதை எழுதி கொடுத்தது அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த லெட்டரை நீயும் பார்த்துட்டியா, உனக்கு தெரியக்கூடாதுன்னு நினச்சேன், ஆனால் என்ன செய்யறது, எனக்கு தான் பிரச்சனைகள் என்னுடைய கடையை நோக்கி அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது, இந்த லெட்டரை பாரு, எப்போ பார்த்தாலும் யாராவது ஒருத்தர் லெட்டரை எழுதி என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்ல, உன்னை யாரோ நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு உன்னை ஏமாத்துறதுக்காக தான் இப்படியெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நீ என்னடானா இதை பற்றியே யோசனை பண்ணிக்கிட்டு ஒழுங்காக தூங்காமல் தேவையில்லாமல் நீ கடைக்கு கூட போக வேண்டான்னு முடிவெடுத்துட்டியா என்ன, முதல்ல எந்திரி, கடைக்கு போய் ஒழுங்காக கடையில் நடக்கிற பிஸ்னஸை கவனி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு மனோஜும், இல்லை ரோஹிணி, எனக்கு ரொம்பவே பயமாக இருக்குது, எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னுட்டு தான் எனக்கு நைட்டெல்லாம் தூக்கமே வரல தெரியுமா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும், உனக்கு எதுவுமே ஆகாது, நீ தைரியமாக எல்லார மாதிரியும் ரொம்ப துணிச்சலாக உன்னுடைய கடையில் ஓனராக கெத்தாக நின்று வேலை பாரு, யார் வந்தாலும் நீ பயப்படவே கூடாது, நீ அப்படி இருந்தனா மட்டும்தான் நல்லபடியாக பிஸ்னஸை நடத்த முடியும், உன்னை யாராவது ஏமாத்துறதுக்காக தான் இப்படிலாம் செய்கிறாங்கன்னு தோணுது, ஏற்கனவே ஒரு லெட்டர் வர போய் அங்கே ஜோசியர்கிட்ட பணத்தை கொடுத்து அங்கே பரிகாரம் செய்கிறேன்னுட்டு கலர் கலராக துணியெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்க, அதில் பரிகாரத்துக்கு நான் தான் உன்னுடைய துணியெல்லாம் துவைக்கணும்னு சொல்லி இப்போ வரைக்கும் உன்னால் நான் நிறைய வேலை பார்த்துட்டு இருக்கேன் வீட்டில், இனி மறுபடியும் இந்த லெட்டரை வச்சுக்கிட்டு ஜோசியரை பார்க்க போகிறேன், நீயும் சேர்ந்து பரிகாரத்தை செய்யு, ஏதாவது தேவையில்லாமல் பண்ணுனேன்னு வச்சுக்க, அப்புறம் நான் பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டேன், ஒழுங்காக கடைக்கு கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி தன்னுடைய பார்லருக்கு கிளம்பிட்டு இருக்காங்க. மீனா எப்பயுமே முத்துவுக்கு பிடிச்ச மாதிரி அங்கே பூரி கிழங்கெல்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க. அங்கே சாப்பிட்றதுக்காக வந்த ரோஹிணி, என்ன மீனா இன்னைக்கும் பூரி தானா? எப்போ பார்த்தாலும் முத்துவுக்கு பிடிச்ச மீன் குழம்பு, பூரி கிழங்கு, இங்கே சிக்கனுன்னு சமைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா நாங்கள் எப்படி டயட்டில் இருக்கிறது? எங்களுக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சு தரலாம்ல மீனா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு உடனே அண்ணாமலையும், மீனா எது சமைச்சாலும் ஆரோக்கியமாக தான் சமைப்பா. நேற்று கூட்டு காய்கறிகள்னு எல்லாத்தையுமே சமைச்சா, அதையும் நீ ஒழுங்காக சாப்பிடலையே ரோஹிணி. அப்படி இருக்கும்போது மீனா எது சமைக்கிறாளோ உனக்கு பிடிச்சிருந்தா சாப்பிடு, அப்படி இல்லைன்னா மனோஜுக்கும் உனக்கும் என்ன பிடிக்குமோ அதை நீங்களே தனியாக சமைச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதானே அப்படின்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. அப்போதான் ரோஹிணி யோசிக்கிறாங்க, மீனாவை ஏதாவது சொன்னால் எப்பயுமே அந்த முத்து தான் சப்போர்ட்க்கு வருவார். இப்போ ஆன்ட்டியால் ஸ்ருதி அமைதியாக இருக்காங்க, ஆனால் அண்ணாமலை இவ்வளோ சப்போர்ட் பண்ணி என்ன போய் கிச்சனில் வேலை செய்ய வைக்கணும்னு பார்க்குறாரா? இதுக்கு மேலேயும் பேசிகிட்டு இருந்தோன்னா அப்புறம் மீனா செய்கிற எல்லா வேலையுமே நான் பார்க்க வேண்டியதாக போயிடும். இதுக்கு பேசாமல் நான் அங்கே வேலைக்கே கிளம்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை அங்கிள் நான் டயட்டில் இருக்கேன், இன்றைக்கி நான் சாப்பிடல, நான் கிளம்புறேன், எனக்கு பார்லரில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பிடுறாங்க ரோஹிணி. இங்கே மனோஜ் லெட்டரில் எழுதியிருக்கிற விஷயத்தையே யோசனை பண்ணிக்கிட்டு, அது மட்டும் இல்லாமல் இங்கே எனக்கு ரோஹிணியால் ஒரு நல்ல பிஸ்னஸ் கிடச்சிருக்கு, அதன் மூலமாக நல்லா சம்பாதிக்கணும்னு பார்த்தா ஒவ்வொருத்தனும் லெட்டரை கொண்டு வந்து கொடுக்குறான். அதெல்லாம் பார்க்கும்போது கடைக்கு போகவும் பயமாக இருக்குது, போகாமல் வீட்டில் இருந்தாலும் யாரும் மதிக்க மாட்டாங்களே, ரோஹிணிக்கு தெரிஞ்சால் மறுபடியும் திட்ட ஆரம்பிச்சிருவாளே, என்ன பண்ணேன்னு தெரியலையே அப்படின்னு ரொம்பவே சோகமாக கடைக்கு கிளம்ப பிடிக்காம மெதுவாக கிளம்பிட்டு இருக்காரு. இதை பார்த்தா விஜயாவும், ஏண்டா மனோஜ் அங்கே பார்த்தல ரோஹிணியை, அவ பாட்டுக்கு விறுவிறுன்னு தன்னுடைய வேலை தான் முக்கியம்னுட்டு சாப்பிடாம கூட என்னுடைய மருமக கிளம்பி போயிட்டா. ஆனால் நீ என்னடானா இவ்வளோ லேட்டாக எந்திரிச்சது மட்டும் இல்லாமல் கடைக்கு போக பிடிக்காத மாதிரியே கிளம்பிட்டு இருக்கியேடா, அப்படி உனக்கு என்னதாண்டா ஆச்சு? ஏன் அந்த லெட்டரை பற்றியே யோசனை பண்ணி பயந்துட்டு இருக்கியா என்னன்னு கேட்க, வேற என்னம்மா செய்ய சொல்கிறீங்க, அதில் என்னெல்லாம் எழுதிருக்குன்னு பார்த்தீங்கல்ல, நான் இருக்க மாட்டேன்னா உங்களுக்கு ஏதாவது ஆயிரும் அப்படி இப்படின்னு எழுதியிருக்குமா, அதான் ரொம்ப பயமாக இருக்குன்னு சொல்லும்போது, இங்கே ரோஹிணிக்கு இருக்கிற தைரியம் கூட உனக்கு கொஞ்சம் கூட இல்லைடா, உன்னை நம்பி அவள் வேற நிறைய லட்சக்கணக்கில் பணத்தெல்லாம் போட்டு இந்த கடையை ஆரம்பித்து கொடுத்துருக்கா, ஒழுங்காக போய் கடையில் வியாபாரத்தை பாரு, உங்கள் அப்பாவுக்கு மாதம் மாதம் 50,000 ரூபா பணத்தை நீ கொடுக்கணும்னு வேற சொல்லியிருக்க, அப்படி தரலன்னு வெய்யி உன் பாட்டி உடனே ஊர்லேருந்து கிளம்பி இங்கே வந்து நிற்பாங்க, பெரிய பிரச்சனை செய்வாங்க, இதெல்லாம் வேணுமாடா, பேசாமல் போ. மீனா பூரி கிழங்கெல்லாம் சமைச்சு வச்சிருக்கா, உடனே சாப்பிட்டு நீ கடையை பார்த்து கிளம்பு, வீட்டில் இருக்கலாம், வீட்டில் இருந்து ஓசி சோறு சாப்பிட்லாம் நினச்சேன்னு வையி, நான் உன்னை மறுபடியும் வீட்டில் உட்கார வச்சு சாப்பாடு போடுவேன்லாம் நினைக்காத, போய் நல்லா சம்பாதிச்சா மட்டும்தான் இந்த வீட்டில் நீ இருக்க முடியும், அப்படி இல்லைன்னா முத்து மீனா உங்கள் அப்பா 3 பேரும் சேர்ந்தே உன்னையும் ரோஹிணியவும் இங்கே வீட்டை விட்டே வெளியில் அனுப்பிடுவாங்க, புரியுதா இல்லையா அப்படின்னு சொல்ல, சரிம்மா சரிம்மா நான் கடைக்கு கிளம்புறேன், நானும் தைரியமாக எதை பற்றியுமே யோசிக்காமல் இந்த லெட்டரை பார்க்காம இந்த லெட்டரை பற்றி நீ யோசிக்கவே செய்ய மாட்டேன், நீங்கள் சொன்ன மாதிரியே நல்லா வியாபாரத்தை பார்க்குறமா அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் சாப்பிட்டுட்டு அங்கே கடைக்கு கிளம்பிடுறாரு. இன்னொரு பக்கம் பார்லருக்கு போன ரோஹிணி அங்கே தனக்கு உள்ள எல்லா வேலையும் நல்லா பார்த்துட்டு இருக்காங்க. ரோஹிணியை பார்க்கறதுக்காக அவங்க ஃப்ரெண்டு வித்யா வராங்க. இங்கே வித்யாவும் ரோஹிணி கிட்ட, என்ன ரோஹிணி உங்கள் அம்மாவையும் கிருஷையும் சீக்கிரமாகவே இங்கே நம்ம ஊருக்கு கூட்டிகிட்டு வரணும்னு சொன்னியே, இப்போ உங்கள் அம்மா பரவாயில்லையா, நல்லா இருக்காங்களா?
எப்போ ஊருக்கு போய் அவங்கள கூப்பிட்டு வர போறேன்னு கேட்க உடனே ரோஹிணியும் போகணும் வித்யா, சீக்கிரமாகவே போய் அங்கே ஏற்கனவே ஸ்கூலில் போய் அட்மிஷனையும் போட்டுட்டேன். ஏதோ என்னால் முடிஞ்ச அளவு ஒரு நல்ல ஸ்கூலில் கிருஷை படிக்க வச்சு அவன் மட்டும் நல்லா படித்து பெரிய ஆள் ஆயிட்டான்னு வையேன், அதை விட ஒரு சந்தோஷம் வேற எனக்கு இருக்கவா போகுது. எங்கள் அம்மாவையும் நல்லா பார்த்துக்கணும். ரொம்ப தூரம் அவங்க இருக்க போய் தான் அடிக்கடி அவங்கள போய் பார்க்க முடியல. பக்கத்துலேயே வீடெல்லாம் பார்த்து வச்சுருக்கேன், அங்கேயும் போய் சீக்கிரமாக அட்வான்ஸை கொடுத்துட்டா அம்மா கிருஷ்ணனை ரெண்டு பேரையுமே சீக்கிரமாக கூட்டிகிட்டு வந்து என் பக்கத்துலேயே வச்சுப்பேன். அம்மாவுக்கு ஒரு தேவைனாலும் நானே போய் பார்த்துக்கலாம்ல அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் சீக்கிரமாக போய் அவங்க ரெண்டு பேரையும் கூட்டிகிட்டு வந்துரு. அப்படியே மனோஜையும் உங்கள் விஜய் ஆண்டி கிட்டேருந்து பிரித்து தனி கொடுத்தனை கூட்டிகிட்டு போயிட்டேன்னு வையி, அதுக்கப்புறம் அந்த வீட்டு மூலமாக உனக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராது. கிருஷ் தான் என்னுடைய பையன்ற உண்மையை நீ மனோஜ் கிட்ட சொல்லி நீங்கள் மூணு பேரும் குடும்பமாக சந்தோஷமாக வாழலாம். ஆனால் நீ தான் அந்த வீட்டை விட்டு வெளியில் வர மாட்டேங்கிறியே, நான் சொன்ன ஐடியாவையும் நீ ஃபாலோ பண்ண மாட்டேங்கிற. அப்புறம் அப்படி இருக்கும்போது எனக்கா இருந்தாலும் கிருஷ் உன்னுடைய பையன்ற உண்மை உங்கள் அத்தைக்கும் மனோஜுக்கும் தெரிய வந்தா உனக்கு பிரச்சனை வரும்னு நீ யோசிக்கவே மாட்டியா ரோஹிணி அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரோஹிணியும் இப்போதைக்கு நான் எதை பற்றியும் யோசிக்க தயாராக இல்லை, என் அம்மாவையும் என் பையனையும் கூட்டிகிட்டு வந்து வைக்கணும். மெது மெதுவாக கொஞ்சம் அங்கே வீட்டில் பிரச்சனைகள் குறைய ஆரம்பிக்கும் போது என்னை பற்றின உண்மையை மனோஜ் கிட்ட சொல்லி புரிய வைக்கணும். இப்போவே சொன்னால் மனோஜ் உன் கூட வாழ மாட்டேன்னு என்னையும் வெளியில் அனுப்பிடுவாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்றதுக்காக தான் நான் ரொம்ப பொறுமையாக இருக்கேன், உண்மை தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க ரோஹிணி. இப்படி ரோஹிணியும் ரோஹிணியோட ஃப்ரெண்ட் வித்யாவும் பேசிகிட்டு இருக்கும்போது ரோஹிணிக்கு யாரோ ஃபோன் பண்ணுறாங்க. உடனே ரோஹிணி, பாரு கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தா கூட இப்படி ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும், என்னுடைய கஸ்டமராக தான் இருக்கும், என்னுடைய கிளைண்ட் இப்போ நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி இப்படி மேக்கப் பண்ணுறதுக்காக புக் பண்ணுறாங்க வித்யா, அதனால தான் ஃபோன் பண்ணுறாங்க போல், என்ன ஏதுன்னு விசாரிச்சா தான் தெரியும்னு சொல்லிட்டு தனக்கு வந்த ஃபோனை எடுத்து பேச ஆரம்பிக்கிறாங்க ரோஹிணி. ஆனால் அந்த பக்கம் இருக்கிறது கிளைண்ட்டுன்னு ரொம்ப சந்தோஷமாக ரோஹிணி பேச ஆரம்பிக்க, அந்த பக்கம் இருந்து பேசுறது பிஏ தினேஷ். இது தெரியாத ரோஹிணியும், ஆமாம் நான் ரோஹிணி பேசுகிறேன், நீங்கள் யாருங்க அப்படின்னு கேட்க, அங்கே பிஏ தினேஷ் சிரிச்சுக்கிட்டே, ஆமாம் கல்யாணி, உன்னை பற்றி எனக்கு தெரியாதா, நீ ரோஹிணின்னுட்டு, ஆனால் நான் பேசுகிறத வச்சு கூடவா நான் யாருன்னு உனக்கு தெரியல, கண்டுபிடி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க விளையாடுறீங்களா, ஃபோனில் என்னங்க கண்டுபிடிக்கிறது, ஃபோன் பண்ணிங்கன்னா யார் என்ன ஏதுன்னு சொல்லணும், அப்படி இல்லைன்னா நான் ஃபோனை வச்சிருவேன் அப்படின்னு கோவமாக சொல்கிறாங்க ரோஹிணி. அதுக்கு உடனே பிஏ தினேஷும், நீ ஃபோனை வச்சேன்னா நான் உன்னை சும்மா விட்டுருவேனா, உன்னை தேடி பார்லருக்கு வருவேன், அப்படியும் நீ எனக்கு செய்ய வேண்டியதை செய்யலை, நான் சொல்கிறதெல்லாம் நீ கேட்கலன்னு வையி, வீட்டுக்கே வருவேன் ஆதாரத்தோடு அப்படின்னு சொன்ன உடனே இங்கே ரோஹிணிக்கு தெரிய வருது, இது அந்த பிஏ தினேஷ் தான். இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சந்தோஷமாக பேசிகிட்டு இருந்தேன், அதுக்குள்ளே இந்த பிஏ தினேஷ் வேற ஃபோன் பண்ணிட்டானே, எதுக்காக ஃபோன் பண்ணியிருக்கானும் தெரியல, ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க ரோஹிணி. இங்கே பிஏ தினேஷ், என்ன ரோஹிணி, நான் ரொம்ப நாளாக ஃபோன் பண்ணாததால் உனக்கு ரொம்பவே குளிர் விட்டு போச்சு, நான் பேசும்போது கூட ரொம்ப எதிர்த்து பேசுகிற, தைரியமாக பேசுகிறியே, என்ன ஆதாரத்தை இன்னும் காட்டாமல் இருக்கேனே அப்படின்ற தைரியத்தில் இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கியா? அதெல்லாம் போகட்டும், இப்போ உடனடியாக எனக்கு 1,00,000 ரூபா பணம் வேணும். நீ சீக்கிரமாக எத்தனை நாளைக்குள்ளே தருவேன்னு சொல்லு, அது வரைக்கும் காத்துட்ருக்கேன். அதுக்கு மேலே போச்சுன்னா ஆதாரத்தோட வீட்டுக்கு வந்து நீ எப்படியும் பணம் தரமாட்டேன் அப்படின்ற நம்பிக்கையில் எல்லா உண்மையும் உன் மாமியார்கிட்டையும் உன் வீட்டுக்காரர்கிட்டையும் சொல்லிட்டு உன்னையும் என்ன மாதிரியே நடுத்தெருவுக்கு வர வைப்பேன். நீ தான் உண்மையெல்லாம் மறைச்சி உன் வீட்டுக்காரர் கூட இப்போ சந்தோஷமாக அந்த வீட்டில் மூத்த மருமகள்ன்ற கெத்தோட இருக்கியே, பார்லரோட ஓனராக வேற இருக்க, நல்லா சம்பாதிக்கிற, அப்படி இருக்கும்போது உனக்கு என்ன, நான் கேட்ட பணத்தை சீக்கிரமாக தந்துட வேண்டிதானே அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே பிஏ தினேஷ் சொன்ன உடனே இதை கேட்ட ரோஹிணி ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. இப்போ தான் ஏற்கனவே கிறிஷுக்கு ஸ்கூலுக்கு உண்டான அட்மிஷன் ஃபீஸ் கட்டியிருக்கேன், அம்மாவுக்கு வேற தனியாக வீடு பார்த்துருக்கேன், அதுக்கு வேற அட்வான்ஸ் கொடுக்கணும், வீட்டு செலவு இருக்குது, விஜய் ஆண்டி வாயை அடைக்கிறதுக்கு 5000 10,000ன்னு அடிக்கடி பணத்தை கொடுக்கணும், மனோஜோட கடைக்காக எது தேவையானாலும் நான் தான் பணத்தை கொடுக்க வேண்டியது இருக்குது, இதில் அண்ணாமலை அங்கிளுக்கு வேற பணம் 50,000 ரூபா கொடுக்கணும்னு வேற மனோஜ் சொல்லியிருக்காங்க. மனோஜ் கொடுக்கலனா அந்த பணத்தை நான் கொடுக்க வேண்டியதாக போயிடும். இப்படி என்னை சுற்றி இவ்வளோ பண பிரச்சனைகள் இருக்கும்போது இதுக்கிடையில் இந்த பிஏ தினேஷும் 50,000 ரூபா கொடு 1,00,000 ரூபா கொடுன்னு கேட்டால் நான் எங்கே போகிறது? நான் என்ன பார்லரோட ஓனராக இருக்கேன், வெறும் ஸ்டாஃபாக மாத சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்ருக்கேன். இவன் வேற இப்படி அடிக்கடி ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டுட்ருக்கானேன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க ரோஹிணி. அது மட்டும் இல்லாமல் பதில் பேசாமல் அமைதியாக இருக்காங்க. உடனே பிஏ தினேஷும், என்ன கல்யாணி பேச்சு சத்தமே வரலை, என்ன ஃபோனை வச்சிட்டியா? ஃபோனை வச்சேன்னா உன்னை தேடி வருவேன் அப்படின்னு சொன்ன உடனே ரோஹிணி, இல்லை இல்லை நீ ஏதோ பணத்தை பற்றி கேட்டல அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் பணத்தை எப்போ தரேன்னு சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அதுக்குடனே ரோஹிணியும், நீ பாட்டுக்கு ஈஸியாக ஃபோன் பண்ணி பணத்தை கேட்டுடுற, அந்த அவ்வளோ பணத்துக்கு நான் எங்கே போகிறது? நான் தான் சொன்னேனே, நான் இந்த பார்லரில் ஒருத்தவங்க கிட்டே விற்றுட்டேன், வெறும் ஸ்டாஃபாக தான் வேலை பார்த்துட்ருக்கேன்னுட்டு, எனக்கே மாத சம்பளம் தான் கொடுத்துட்ருக்காங்க, நீ கேட்குற பணத்தெல்லாம் என்னால் எப்படி தர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு பிஏ தினேஷும், நீ பார்லரோட ஓனராக இருந்தால் எனக்கு என்ன, இல்லாமல் இருந்தால் எனக்கு என்ன, அதான் உன் வீட்டுக்காரருக்கு பெரிய ஷோரூமெல்லாம் வச்சு கொடுத்துருக்கியே, அவர் தான் லட்சக்கணக்கில் சம்பாதிப்பார், உன்கிட்டயா பணம் இருக்காது, உன் மாமியார் மாமனார் உன் வீடை பார்த்தாலே தெரியலையா நீ எவ்வளோ வசதி வாய்ப்போட வாழ்ந்துட்டுருக்கேன்னுட்டு, நான் கேட்குறதெல்லாம் கொஞ்சம்தான், ஆனால் உன்னால் நிறைய பணம் தர முடியும்னு எனக்கு தெரியும், ஆனாலும் உன்னை தொந்தரவு பண்ணக்கூடாதுன்னு தான் ஏதோ 50,000 ரூபா 1,00,000 ரூபான்னுட்டு என்னோட லெவலுக்கு ஏற்றாப்புல கேட்டுட்ருக்கேன். நீ என்னடானா கையில் பணமே இல்லைன்னு பொய் சொல்லிட்டு இருக்கியா? உன்னை நம்புறதுக்கு நான் ஒன்றும் பழைய பிஏ தினேஷ்லாம் கிடையாது, உன்னை பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ எப்படியெல்லாம் யாரை யாரை ஏமாத்திருக்க, என்னையும் ஏமாத்துருவ அப்படின்ற விஷயமும் தெரிஞ்சு தான் ஃபோன் பண்ணியிருக்கேன். நான் சொன்ன மாதிரி பணத்தை கொடுக்கலன்னு வையி, எல்லா ஆதாரமும் என்கிட்ட இருக்குது. ஏற்கனவே உனக்கு கல்யாணமாகி 7-8 வயசில் ஒரு பையன் இருக்கான், அவனோட ஃபோட்டோ கூட வச்சுருக்கேன், எல்லாத்தையும் கொண்டு போய் உன் வீட்டில் உள்ள எல்லார்கிட்டையுமே காட்டுவேன், பரவாயில்லையா அப்படின்னு கேட்குறாரு. இங்கே ரோஹிணிக்கே ஒன்றுமே புரியல, பதில் பேசாமல் கண் கலங்கிக்கிட்டே நிற்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இங்கே ரோஹிணியும், நீ இப்போ ஃபோனை வை, நான் பணத்தெல்லாம் அரேஞ்ச் பண்ணிவிட்டு எப்படியாவது பணத்தை எங்கே வந்து கொடுக்குறேன்ற விஷயத்த சொல்கிறேன், இல்லைனா நானே பணத்தை அனுப்பி வைக்கிறேன், அது வரைக்கும் ஃபோன் பண்ணாத, யார்கிட்டையும் ஆதாரத்தை கொண்டு போய் காட்டிடாத அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கிக்கிட்டே ஃபோனை வச்சிடுறாங்க.
ரோஹிணி இப்படி கண் கலங்கி பேசின எல்லாத்தையுமே கேட்டுட்டு இருந்த வித்யாவும், யாரு ரோஹிணி, அந்த தினேஷா? ஆமாம், அவன் பணம் கேட்டானா என்ன, நீ எதுக்கு இப்படி கண் கலங்கி போய் இருக்க அப்படின்னு கேட்க ரோஹிணி ரொம்பவே அழுகுறாங்க. நான் என்ன தான் செய்யறது, நான் நல்லபடியாக ஒரு வாழ்க்கையில் வாழணுன்றதுக்காக என்னென்னவோ பொய் சொன்னேன். அந்த உண்மை எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட பிஏ தினேஷ் எப்போ பார்த்தாலும் ஃபோன் பண்ணி பணம் கொடு பணம் கொடுன்ட்டு 50,000 1 லட்சம்னு கேட்டால் நான் எப்படி பணத்தை அரேஞ்ச் பண்ணுறது? என் வீட்டுக்காக பணத்தை நான் கொடுக்குறதா, இல்லை என் அம்மாவோட செலவுக்காக கொடுக்குறதா? அவங்களுக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்குது, அவங்கள பார்த்துக்கணும், கிறிஷை படிக்க வைக்கணும். இந்த மனோஜ் வேற ஒழுங்காக பிஸ்னஸ் செய்யாமல் அங்கே இங்கேன்னு கடனை வேற வாங்கி வச்சுருக்காரு. இப்படி நானே பல பல பிரச்சனையில் இருக்கும்போது இப்படி இவன் வேற தேவையில்லாமல் பணத்தெல்லாம் கேட்டுட்டு இருந்தான். நான் என்ன செய்யறது, என்னால் இதெல்லாம் தாங்கவே முடியல அப்படின்னு வித்யா கிட்ட சொல்லி ரொம்பவே அழுகுறாங்க ரோகிணி. வித்யா சொல்கிறாங்க, இதுக்கு தாண்டி சொல்கிறது எந்த விஷயத்துலையும் பொய் சொல்லக்கூடாதுன்னுட்டு. நீ மட்டும் உண்மையை சொல்லி இந்த கல்யாணத்தை செஞ்சுருந்தா இந்த பிஏ தினேஷை மனோஜ் மட்டும் இல்லை உன் வீட்டில் உள்ளவங்களே உண்டில்லைன்னு செஞ்சுருப்பாங்க. ஆனால் நீ உன்னுடைய வாழ்க்கை தான் முக்கியம்னுட்டு சொன்னது எல்லாமே பொய். அப்படி இருக்கும்போது பொய்யை மறைக்கவும் உண்மை யாருக்கும் தெரியக்கூடாதுன்றதுக்காகவும் இப்படியெல்லாம் நீ அடிக்கடி பணத்தை கொடுத்து தான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஏன்னா இப்பையும் நான் சொல்கிறேன், நீ ஏன் மனோஜ் கிட்ட போய் உண்மையை சொல்லிட்டு அவங்க என்ன முடிவெடுத்தாலும் பரவாயில்லன்ட்டு நீ தைரியமாக இருந்தால் கூட கிறிஷ் உனக்கு துணையாக இருப்பான், அவனை வச்சுக்கிட்டு நீ சந்தோஷமாக இருக்கலாம். ஆனால் இந்த மாதிரி உன்னை சுற்றி இருக்க எல்லாருக்கும் பயந்துக்கிட்டு தேவையில்லாத அந்த பிஏ தினேஷ்க்கெலாம் எத்தனை முறை தான் நீ பணத்தை கொடுத்து ஏமாந்துக்கிட்டே இருக்க முடியும்? நீ தான் ஒரு நல்ல முடிவெடுக்கணும். பிஏ தினேஷ்க்கு பணத்தை கொடுக்கறதா இல்லை வீட்டில் உள்ளவங்க கிட்ட உண்மையை சொல்லி கிறிஷ் தான் என்னுடைய பையன்னு சொல்லி தைரியமாக உன்னுடைய வாழ்க்கையை மேற்கொண்டு கொண்டு போகிறதான்னுட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரோஹிணி சொல்கிறாங்க, என்ன ஆனாலும் சரி என்னை பற்றின உண்மை என் வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியவே கூடாது. கொஞ்ச நாள் போகட்டும், இந்த விஷயத்த நானே பார்த்துக்கிறேன். எங்கேயாவது கடனை வாங்கியாவது முதல்ல இந்த பிஏ தினேஷோட வாயை அடைக்கணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு யோசனை பண்ணிட்டு ரோஹிணி வித்யா கிட்ட ஹெல்ப் கேட்குறாங்க. வித்யா, என்கிட்ட ஒரு 50,000 ரூபா பணம் இருக்குது, அதுவும் மனோஜுக்கு கொடுக்கறதுக்காக தான் வச்சுருக்கேன். அந்த பணத்தை இப்போ நான் இந்த பிஏ தினேஷ்க்கு கொடுத்தே ஆகணும். அது மட்டும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு வேற வீட்டு வாடகை அந்த அட்வான்ஸ்லாம் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பணம் சேர்த்து வச்சுருக்கேன். உன்கிட்ட கொஞ்சம் பணம் இருந்தால் கொடுக்குறியா? எப்படியாவது நான் சம்பளம் வந்ததுக்கப்புறமா முதல்ல அந்த பணத்தை கொடுத்துட்றேன்னு சொல்லும்போது, எத்தனை முறைடி என்கிட்டயே பணத்தை கேட்ப, வெளியில் அந்த சிட்டிக்கிட்ட வேற கடனுக்கு நிறைய பணம் வாங்கியிருக்கேன், அதுக்கும் வட்டி கட்டிகிட்டு இருக்க, இப்போ என்கிட்டயும் நீ நிறைய பணம் வாங்கிட்ட, போனால் போதுன்னு சொல்லி தான் இப்போயும் பணத்தை கொடுக்குறேன். ஆனால் மறுபடியும் இந்த பிஏ தினேஷ்காகலாம் என்கிட்ட பணத்தை கேட்கவே கேட்காத ரோஹிணி அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே ரோஹிணி என்கிட்ட இருக்க மொத்த பணமாக இருக்கட்டும், வித்யா கிட்ட வாங்கின பணமாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே கொண்டு போய் பிஏ தினேஷ் கிட்ட நாளைக்கே கொடுத்துடணும். அப்போ தான் இந்த பிஏ தினேஷ் கிட்ட இருந்து எனக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு எந்த பணமும் இனி கேட்டுறாதன்னு சொல்லிகிட்டே வரணும். ஏன்னா ஃபோனில் பணத்தை அனுப்பிவிட்டால் அவன் ஒழுங்காக என்கிட்ட அதுக்கப்புறம் பேசவும் மாட்டான், அதுக்கப்புறமா இன்னும் ஒரு 10 நாள் கழித்து பணம் கேட்டாலும் நான் கொடுக்க வேண்டியதாக போயிடும். நேராகவே போய் அந்த பிஏ தினேஷை பார்த்து விளக்கமாக என்கிட்ட இனி பணமே இல்லை, பணம் கேட்காத, அந்த ஆதாரம் எல்லாத்தையுமே என்கிட்ட கொடுத்துருன்னு சொல்லி அழுதாவது அவன்கிட்ட இருக்க ஆதாரத்தெல்லாம் அந்த பணத்தை கொடுத்துட்டு வாங்கிட்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்க ரோஹிணி. தன்னுடைய வேலை எல்லாத்தையுமே பார்லரில் முடிச்சுட்டு வீட்டுக்கு போன ரோஹிணியும் சீக்கிரமாகவே காலையில் எந்திரிச்சிட்டு நம்ம முதல்ல பிஏ தினேஷ்க்கு ஃபோன் பண்ணி அவனை போய் பார்த்தாகணும், இந்த பணத்தை கொடுத்தாகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ரோஹிணி இதை பற்றியே யோசனை பண்ணிகிட்டு இருக்க மனோஜ் என்ன பண்ணுறாங்க, மனோஜ் சாப்பிட்டாங்களா, இல்லை வீட்டில் யார் என்ன பண்ணுறாங்கன்னே தெரியாமல் எதை பற்றியுமே யோசிக்காமல் தன்னுடைய வேலையவே பார்த்துட்ருக்காங்க. இதை பார்த்த மனோஜும் என்ன இந்த ரோஹிணி என்கிட்ட பேசாமல் அவ பாட்டுக்கு அமைதியாக இருக்காளே அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இங்கே மனோஜ், என்ன ரோஹிணி எப்பயும் நான் தான் யோசனை பண்ணிகிட்டு இருப்பேன், இப்போ நீ என்ன தூங்காமல் எதையோ பற்றி நினச்சிட்டு இருக்கியே என்னாச்சுன்னு கேட்க, அது ஒன்றும் இல்லை மனோஜ், நாளைக்கு இங்கே நிறைய கிளைண்ட்டை பார்க்க போகணும், பார்லர்லேயும் நிறைய வேலை இருக்குது, அதை பற்றி தான் யோசனை பண்ணிகிட்ருக்கேன். நிறைய ஆர்டர் கிடைக்கிறதுனால எல்லா இடத்துக்கும் நானே போக வேண்டியதாக இருக்குது, ஸ்டாஃப் அனுப்பிவிட்டால் சரியாக வேலை செய்வாங்களான்னு தெரியாதுல்ல, அதனால தான் எப்போல்லாம் கிளம்பலாம் அப்படின்னு யோசனை பண்ணிகிட்ருக்கேன்னு சொல்லும்போது அதுக்கு மனோஜ் சொல்கிறாரு, பரவாயில்லையே ரோஹிணி, இப்போ உனக்கு பார்லரில் கிடைக்கிற வருமானத்தை விட நிறைய பேர் உனக்கு நிறைய கிளைண்ட்ஸ் ஆர்டர் பண்ணி வீட்டுக்கே வர வைக்கிறதுனால உனக்கு நல்ல வருமானம் கிடைக்கிது போலயே, என்னை விட அப்போ நீ தான் அதிகமாக சம்பாதிக்கிறல அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்கும்போது ரோஹிணிக்கு ரொம்ப கடுப்பாகுது, ரொம்பவே கோபமாகுது. கையில் வர பணம் எப்போ பார்த்தாலும் செலவாயிட்டே இருக்குது, சம்பாதிக்கிற பணம் கையில் நிற்கவே மாட்டேங்குது. ஒன்று மனோஜ் பணத்தை கேட்டு வாங்கிடுறாரு, இல்லைனா விஜயா ஆண்டி ஏதோ பண தேவை இருக்குன்னு சொல்லி அது இதுன்னு என்கிட்டேருந்து பணத்தை வாங்கிடுறாங்க. இதுக்கிடையில் பணத்தை கொஞ்சமாவது சேர்த்து வைக்கலான்னு பார்த்தா இடையில பிஏ தினேஷ் அடிக்கடி ஃபோன் பண்ணி பண தேவைன்னுட்டு உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லி என்கிட்டேருந்து பணத்தெல்லாம் வாங்கிடுறாரு. இதெல்லாம் நான் சம்பாதிக்கிற பணம் எங்கே என்கிட்ட இருக்குது, இதில் வேற இந்த மனோஜ் நான் பார்லர் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்கிறேன்னு சந்தோஷமாக பொறாமப்படுற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ரோஹிணி மனோஜ் கிட்ட, நீ யோசிக்கிறதெல்லாம் சரிதான் மனோஜ், சின்ன பார்லர் வச்சிருக்கிற நானே நல்லா சம்பாதிக்கிறேன், அதே மாதிரி உனக்குன்னு ஒரு கடையை வேற ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்கேன்ல, அதன் மூலமாக நீயும் நல்ல வருமானத்தை பார்க்கணும், மாதம் மாதம் நம்மளுக்கு நிறைய பண பிரச்சனை இருக்குது, அதனால் இப்போ நல்லா ரெஸ்ட் எடு, காலையில் சீக்கிரமாக நீ கடைக்கு கிளம்பணும், புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ என்ன தொந்தரவு பண்ணாத மனோஜ். அடுத்த நாள் காலையில் ரோஹிணி ரொம்ப சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறாங்க. பார்லருக்கு போகிறதுக்கு முன்னாடி பிஏ தினேஷ்க்கு யாருக்குமே தெரியாமல் ஃபோன் பண்ணி வர வைக்கணும்னு சொல்லிட்டு கிளம்பும்போது அங்கே வந்த மீனா, என்ன ரோஹிணி நேற்று தான் பூரி கிழங்கு செஞ்சேன்னு சாப்பிடாம போனீங்க, இன்றைக்கி நான் ஏபிசி ஜூஸ் எல்லாம் போட்டு வச்சுருக்கேன், கொஞ்சம் குடிச்சிட்டு போங்களேன் அப்படின்னு சொல்லும்போது thanks Meena அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரோஹிணி ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு அங்கே வெளியில் கிளம்புறாங்க. இதை பார்த்த முத்து திட்டுறாரு, என்ன மீனா நீ ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக சமைச்சு கொடுத்துட்டு இருந்தேன்னா அப்புறம் நீ எப்போ தான் ரெஸ்ட் எடுப்ப, நீ எப்போ தான் உன்னுடைய வேலையை பார்ப்ப அப்படின்னு கேட்க, அதுக்கு விஜயாவும் மற்ற மருமக மாதிரி உன் பொண்டாட்டி மீனா என்ன நிறையவா படிச்சிருக்கா, இல்லை அவள் வந்து கை நிறைய சம்பாதிக்கிறதுக்காக ஆஃபீஸ் போகிறாளா? எதுவும் கிடையாது. இங்கே ஸ்ருதியை பாரு, அவள் 1 லட்சம் கிட்ட சம்பாதிக்கிறா. அதே இங்கே ரோஹிணி அளவில்லாமல் சம்பாதிக்கிறா. ஆனால் நீங்கள் என்னவோ கம்மியாக தானே சம்பாதிக்கிறீங்க. மீனா வீட்டு வேலையை பார்த்தா ஒன்றும் குறைஞ்சி போயிட மாட்டா. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி தான் மீனா சமைக்கணும். எப்போ பார்த்தாலும் உனக்கு தேவையானதே சமைச்சு கொடுத்துட்டு இருந்தா நாங்கள் எப்படிடா நல்லா சாப்பிட்றது அப்படின்னு சொல்லிட்டு, ஏ மீனா, இந்த முத்து பேச்செல்லாம் கேட்குறத விட்டுட்டு நான் என்ன சொல்கிறேனோ அதன்படி செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இங்கே வீட்டிலேருந்து கிளம்புன ரோஹிணி வெளியில் போயிட்டு பிஏ தினேஷ்க்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணிட்டு, பக்கத்தில் நான் சொல்கிற இடத்துக்கு சீக்கிரமாக வந்துரு, அது மட்டும் இல்லாமல் நீ கேட்ட பணத்தை நான் கொண்டு வரேன், உன்கிட்ட பேச வேண்டியது இருக்குன்னு சொல்ல, ஓஹோ அந்த பார்க்குக்கு தான் வரணுமா, நீ சொல்லிட்டல நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிஏ தினேஷ் ரொம்ப சந்தோஷமாக, இங்கே ரோஹிணி நேற்று தான் ஃபோன் பண்ணோம், இன்றைக்கே பணத்தை கொண்டு வரேன்னு சொல்லிட்டாலே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணியை பார்க்கறதுக்காக கிளம்பி போகிறாங்க. இங்கே முத்துவும் வீட்டில் மீனா சமைச்ச சாப்பாடை நல்லா சாப்பிட்டுட்டு, மத்தியானம் வர லேட் ஆகிரும் மீனா, அதனால் நீ கொஞ்சம் சாப்பாடை டிஃபன் பாக்ஸில் போட்டு கொடுத்துறேன், நான் போய் வெளியில் வாங்கி சாப்பிட்டா நிறைய பணம் செலவாயிரும்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு அவர் பாட்டுக்கு சவாரிக்கு கிளம்பிடுறாரு முத்து. முத்து தன்னுடைய கார் எடுத்துகிட்டு போய் ஷெட்டில் விட்டுட்டு அங்கே பேசிகிட்டு இருக்காரு. அந்த சமயம் அவருக்கு ஃபோன் வருது, ஒரு சவாரி வந்திருக்கு, நான் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. அங்கே பக்கத்தில் பார்க் வரைக்கும் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேமிலியாக சவாரிக்காக வந்து நிற்கிறாங்க. இங்கே முத்துவும் அவங்கள ஏற்றிட்டு அதே பார்க்குக்கு கிளம்பி போகிறாரு. அங்கே பார்க்கில் ரோஹிணியும் பிஏ தினேஷும் வரப்போகிறாங்கன்ற விஷயம் முத்துவுக்கு தெரியாது. முத்து எப்பயும் போல் அந்த பார்க்கில் தன்னுடைய சவாரியை இறக்கி விட்டுட்டு வெளியிலே நிற்க, அங்கே வந்தவங்களும் முத்துக்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு, தம்பி நீங்கள் வேணால் கிளம்புங்க, நாங்கள் ரிட்டர்ன் வரும்போது ஃபோன் பண்ணுறோம், வந்து பிக்கப் பண்ணிக்கோங்க தம்பி அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கிளம்பிடுறாங்க. முத்துவும் தனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் அங்கே வந்த உடனே அவர்கிட்ட ரொம்ப சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே முத்துவோட காரை தாண்டி ரோஹிணி அந்த பார்க்குக்கு போகிறாங்க. திடீர்னு ரோஹிணி மாதிரிலாம் இருக்குது, பார்லலம்மா ஏதோ பார்லருக்கு ரொம்ப பெரிய வேலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ஜூஸ் எல்லாம் குடிச்சிட்டு கிளம்புனாங்க. ஆனால் இந்த பார்க்குக்கு வந்திருக்காங்க. மனோஜ் மாதிரியே வேலை இல்லாமல் பார்க்கில் வந்து தூங்க வந்திருக்காங்களா என்ன? இந்த மனோஜ் தான் இப்படி செய்வான். ஆனால் பார்லலம்மா வேலையில் ரொம்ப கராராக இருக்குமே, நல்ல வேலை பார்த்து நிறையலாம் சம்பாதிக்குது, இங்கே என்ன வேலை அதுக்கு, ஒரு வேற ஃப்ரெண்டை பார்க்க வந்திருப்பாங்களான்னு சொல்லி யோசனை பண்ணிட்டு இருக்க தன்னுடைய ஃப்ரெண்டுக்கிட்டலாம் பேசி முடிச்சுட்டு, நானே இவ்வளோ நேரம் இங்கே நின்றுருக்கேன், உள்ளே போன பார்லலம்மா இன்னும் வெளியில் வராமல் இருக்குது, அப்படி பார்க்கில் என்ன வேலை பார்க்குதுன்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாரு. அங்கே பார்க்கில் ரோஹிணி இங்கே பிஏ தினேஷ் கிட்ட பணத்தை கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இனி அடிக்கடி உண்மையை சொல்லிடுவேன்னு சொல்லி ஆதாரத்தை கொண்டு போய் காட்டிடுவேன்னுட்டு என்னை இப்படியே சொல்லி சொல்லி என்கிட்ட இருந்து பணத்தை வாங்கணும்னு நினைக்காத, ஏதோ பணம் இருந்துச்சு கொண்டு வந்து கொடுத்தேன், நீ கேட்குறப்பெல்லாம் என்னால் பணத்தை கொடுத்துட்ருக்க முடியாது, நான் சந்தோஷமாக வாழ்க்கையை நடத்தணுன்றதுக்காக தான் இப்படி நீ என்ன சொன்னாலும் அதெல்லாம் தாங்கிட்டு இருக்கேன், இப்படியே நீ பண்ணிட்டு இருந்தேன்னா என்னை பற்றின உண்மையை நான் கண்டிப்பாக மனோஜ்கிட்ட ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் சொல்ல தான் போகிறேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. நீ உண்மையை சொல்லாத வரைக்கும் நான் இப்படி தான் பணத்தை கேட்டுகிட்டே இருப்பேன் அப்படின்னு பிஏ தினேஷ் சொல்லிட்டு இங்கே ரோஹிணி கிட்டேருந்து பணத்தை வாங்குறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறதா இருக்கட்டும், இல்லை ரோஹிணி பணம் கொடுக்குற விஷயமா இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே அங்கேருந்து முத்து பார்த்துடுறாரு. அப்போ தான் யோசிக்கிறாரு, இந்த ரோஹிணி ஏதோ ஒரு விஷயம் செஞ்சிட்ருக்கா, ஏதோ ஒரு உண்மை இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்ட மட்டும்தான் தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதை சொல்லி சொல்லியே ரோஹிணி கிட்ட இந்த ஆள் பணம் வாங்கிட்டு இருக்கான். இவன் ஏற்கனவே என்னுடைய காரில் வந்தவன், இவனை வேற நான் வெளுத்து வாங்கி அனுப்பிவிட்டேன், எதுக்காக இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்காங்கன்ற உண்மை தெரிஞ்சே ஆகணும் அப்படின்னு யோசனை பண்ண முத்துவும் அங்கே திடீர்னு போய் ரோஹிணி முன்னாடி நிற்க ரோஹிணி ரொம்பவே பயந்து போயிடுறாங்க. முத்துவை பார்த்த உடனே பிஏ தினேஷ் ரோஹிணி கிட்டேருந்து பணத்தை வாங்கிட்டு அங்கேருந்து எதுவுமே பேசாமல் இந்த முத்து ஏற்கனவே நம்மளை வெளுத்து வாங்கிட்டான், இனியும் இங்கே நின்னா அப்புறம் நம்மளை சும்மா விட மாட்டான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி அப்படியே ஓடிடுறாரு. அங்கே ரோஹிணி திரு திருன்னு முழிச்சிட்டு நிற்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே முத்துக்கிட்ட பேசாமல் அவங்க பாட்டுக்கு அங்கேருந்து கிளம்ப அங்கே வந்த முத்துவும் ரோஹிணி கிட்ட, என்ன பார்லர்லம்மா, ஏதோ பார்லரில் நிறைய வேலை இருக்குது, கிளைண்ட்டெல்லாம் வர போகிறாங்க, நான் ரொம்ப பிஸி அப்படின்னு சொல்லிட்டு ஜூஸ் எல்லாம் வாங்கி குடிச்சிட்டு கிளம்புனீங்க. இப்படி பார்க்கில் வந்து யாரோ ஒருத்தனுக்கு பணம் கொடுக்கறதுக்காக தான் விறுவிறுன்னு கிளம்பி வந்தீங்களா? இதுதான் உங்களுக்கு வேலையா? ஆமாம், உங்ககிட்ட எதுக்கு பணம் வாங்கிட்டு என்ன பார்த்த உடனே எதுக்கு அவன் பயந்து அங்கேருந்து போகிறான்? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுக்கு இவனுக்கு பணம் கொடுக்கணும்? இவனை பற்றி உங்களுக்கு தெரியுமா? இவன் ஏற்கனவே என் காரில் வந்து யாருடைய வாழ்க்கையவோ கெடுக்கணும்னு ஃபோனில் பேசிகிட்டு இருக்க போய் நான் வெளுத்து வாங்கி அனுப்புனேன். அதுக்கப்புறமா இவனை நான் பார்க்கவே இல்லை, இப்போ உங்கள் கூட தான் பார்த்துருக்கேன். இவனே சரியில்லாதவன், இவன் கூட உங்களுக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, எதுக்காக இவன்கிட்ட பணத்தை கொடுக்குறீங்கன்னு முத்து கேள்விக்கு மேலே கேள்வி கேட்க பயந்து போய் நிற்கிற ரோஹிணி என்ன சொல்லனே தெரியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே ரோஹிணி எப்படியாவது நம்ம தப்பிக்கணும், வேற வழி இல்லைன்னு யோசனை பண்ணிட்டு, என்ன முத்து இது, அவர் என்னுடைய கிளைண்ட்டு, அவரை பார்க்கறதுக்காக வந்தேன், நான் என்ன வேணாலும் செய்வேன், நீங்கள் எதுக்கு என்ன வேவு பார்க்கறதுக்கு பின்தொடர்ந்து வந்தீங்க, உங்களுக்கு இதான் வேலையா, வேற சவாரிக்கு யாருமே கிடைக்கலையா அப்படின்னு சொல்லி கேட்க, அதுக்கு முத்துவும், நான் என்ன உங்கள் புருஷன் மாதிரி வேலை இல்லாதவனா இங்கே பார்க்குக்கு வர்றதுக்கு, நானும் சவாரிக்காக தான் இங்கே வந்தேன், உங்களை எதேர்ச்சியாக தான் பார்த்தேன், பார்க்குக்கு வந்த நீங்கள் இவ்வளோ நேரம் ஆகியும் வராமல் இருக்கீங்களே, பார்லருக்கு போகிறேன்னு பொய் சொல்லிட்டு பார்லர் அம்மா என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கறதுக்காக தான் வந்தேன், அப்போ தானே தெரிய வந்தது இவ்வளோ பணத்தையும் கொண்டு வந்து யாரோ ஒருத்தரை கொடுத்துட்ருக்கீங்கன்னுட்டு. இந்த விஷயம் எங்கள் அம்மாவுக்கு தெரியுமா இல்லை மனோஜுக்கு தான் தெரியுமா? அது மட்டும் இல்லாமல் இந்த ஆளை பார்க்க ஒன்றும் கிளைண்ட்டாக தெரியலையே, இவன் ஏற்கனவே ஒரு பொண்ணோட வாழ்க்கையை ஒன்றும் இல்லாமல் செய்யணும்னு என்னுடைய காரில் வரும்போது பேசிகிட்டு இருக்க போய் வெளுத்து வாங்கி அனுப்புனேன், இவனை பார்க்க கிளைண்ட்டு மாதிரியே தெரியல, என்கிட்ட பொய் தானே சொல்கிறீங்க? ஆமாம் பார்லல்லம்மா, இவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, யார் யாருக்கோ பணம் கொடுக்குறீங்களே, இங்கே மீனாவுக்கு உடைய நகைக்கு இந்த மனோஜ் வந்து மீனா நகையை எடுத்துகிட்டு போய் அங்கே விற்றதால மேற்கொண்டு 2 லட்ச ரூபா பணம் தரணுமே, இவ்வளோ பணத்தையும் வச்சுருந்துட்டு எதுக்காக எங்ககிட்ட இன்னும் பணத்தை கொடுக்காம ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்கன்னு சொல்லி கேள்வி கேட்க இங்கே ரோஹிணி யோசிக்கிறாங்க, நான் வசமாக மாட்டிக்கிட்டேன், எல்லா பக்கமும் நின்று இந்த முத்து கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காரு, என்ன சொல்லி சமாளிக்கன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசனை பண்ணிக்கிட்டு முத்து நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இருங்க பார்லலம்மா, நீங்கள் எதுக்காக அந்த ஆளுக்கு பணம் கொடுத்தீங்கன்ற உண்மை தெரிஞ்சே ஆகணும், இல்லைன்னா இந்த விஷயம் எல்லாருக்குமே தெரிய வரும், அம்மாவுக்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டியதாக போயிடும். அது மட்டும் இல்லை, சீக்கிரமாகவே மீனாவோட நகைக்குண்டான பணத்தை நீங்கள் திருப்பி தரலன்னு வைங்க, அப்புறம் உங்கள் வீட்டுக்காரர் மேலே நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும் அப்படின்னு சொல்ல முத்துவோட பேச்சால் பயந்து போன ரோஹிணி இந்த பிஏ தினேஷால முத்துக்கிட்ட வசமாக மாட்டிக்கிட்டேனே அப்படின்னு சொல்லி எந்த உண்மையமும் முத்துக்கிட்ட சொல்ல முடியாமல் முத்து மறுபடியும் மறுபடியும் கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறதுனால தப்பிக்க முடியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க ரோஹிணி.